ஓம் முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம பதிவு என்னவென்று பார்க்க போகிறோம் என்னவென்றால், ஆண் குழந்தை கொடுக்க நினைத்த லட்சுமி அவமானப்படுத்திய கரச்சந்திரிகா. இது என்னவென்று இந்த கதையை பார்க்கலாம் வாருங்கள். அதனால் வரலட்சுமி விரதம் பற்றி எடுத்து கூற வயதான சுமங்கலி வடிவில் அவளிடம் சென்றாள். ஆனால் வந்து இருப்பது லட்சுமி தேவி என்று அறியாத கரச்சந்திரிகா அவளை அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டாள். பத்ரசிவன் என்ற மன்னன் சிறந்த விஷ்ணு பக்தன். அவன் மனைவி கரச்சந்திரிகா. இவர்களது ஒரே மகள் ஷியாமலா பாலா. அவளை திருமணம் செய்து கொடுத்த பின் தாய் துயருற்றாள். அவளது கவலையை தீர்த்து அவளுக்கு ஒரு மகன் பிறக்க அருள் செய்ய எண்ணினாள் மகாலட்சுமி. அதனால் வரலட்சுமி விரதம் பற்றி எடுத்து கூற வயதான சுமங்கலி வடிவில் அவளிடம் சென்றாள். ஆனால் வந்து இருப்பது லட்சுமி தேவி என்று அறியாத கரச்சந்திரிகா அவளை அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டாள். அங்கிருந்து ஷியாமலா பாலாவிடம் சென்ற மகாலட்சுமி நடந்தவற்றை கூறி தான் போனால் எல்லா யோகங்களும் அரண்மனையை விட்டு போய்விடும் என்று கூறினாள். தன் தாயின் தவறுக்காக வருந்தி மன்னிப்பு கோரிய ஷியாமபாலா வரலட்சுமி விரதத்தை பற்றி கேட்டறிந்து ஸ்ரத்தையுடன் அதை கடைபிடித்து வரத் தொடங்கினாள். அதன் பிறகு அவளுக்கு சுபிக்ஷம் பொங்கிய அதே நேரத்தில் அவளது பெற்றோர் அனைத்து செல்வங்களும் இழந்தனர். தன் பெற்றோரது வறுமையை அறிந்த ஷியாமபாலா ஒரு குடம் நிறைய பொற்காசுகளை அவர்களுக்கு அனுப்பி வைத்தாள். அக்குடத்தில் கரச்சந்திரிகா கை வைத்ததும் பொற்காசுகள் கரியாகி விட்டன. இதையறிந்த மகள் அந்த ஆண்டு தன் தாயுடன் வரலட்சுமி விரதம் மேற்கொண்டாள். விரதத்தின் மகிமையால் கரச்சந்திரிகா தன் முந்தைய சுபிக்ஷ நிலையை பெற்றதோடு ஆண் வாரிசும் பெற்றாள். வரலட்சுமி விரதம் இருக்கும் பெண்கள் அஷ்ட யோக பாக்கியங்களை பெறுவார்கள் என்பதை இவ்வரலாறு எடுத்துரைக்கிறது. வருகின்ற விரத தினத்தன்று லட்சுமி துதி, லட்சுமி வரலாறு போன்றவற்றை சொல்லி தங்களை முழுமையாக வழிபட்டால் ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். அன்று மாலை சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து பூஜை முடிந்ததும் மங்கள பொருட்களுடன் தட்சணையும் வைத்து கொடுத்து அனுப்ப வேண்டும். யாரையும் அவமதிக்க கூடாது. நம்மளால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.